முதலாவது, இந்த மாதிரி ஒரு ஃபோனை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னு வைங்க, இன்னைக்குள்ள தலைப்பு இருக்கு பாருங்க, நாம் கற்றுக்கொண்டதை அமல் செய்வதின் முக்கியத்துவம். அது ரொம்ப லேசாயிரும். இந்த மாதிரி ஒரு பட்டன் ஃபோன் வச்சுக்கிட்டோம் பேசுறதுக்கு தேவைன்னா ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் சலாம் முடிஞ்சிருச்சு வச்சுட்டோன்னு வைங்க. நம்முடைய காரியங்கள்ல நிறைய நேரத்தில் பரக்கத், கண்ணுக்கு ஆரோக்கியம், நம்முடைய உடம்புக்கு ஆரோக்கியம், நம்முடைய சிந்தனைக்கு ஆரோக்கியம், நம்முடைய உள்ளத்திற்கு ஆரோக்கியம். நம்முடைய ஆரோக்கியம் கெட்டு போகிறதுங்கிறது, நாம உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போனா அப்பதான் நம்ம ஆரோக்கியம் கெட்டிருக்குன்னு நாம நினைக்கிறோம். அதையெல்லாம் விட ஒரு மோசமான விஷயம் என்னன்னா, நம்முடைய ஆரோக்கியம் கெட்டு போறது முதல்ல நம்முடைய கல்பு, நம்முடைய இதயம் கெட்டு போறது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இன்னைக்கு இருக்கிற ஸ்மார்ட் போன்ஸ், ஐபோன்ஸ். ஏன் நாம் அதை எடுத்தாலே முதல்ல நம்முடைய நேரம் கெட்டு போயிடும். அந்த நேரம் ஏன் கெட்டு போகுது? பயனுள்ளதை நாம படிச்சு உள்வாங்கினா நேரம் கெட்டு போகுமா? உள்ளம் கெட்டு போகுமா? ஆகாது. அதை நம்ம அமல் செய்ய நம்முடைய நன்மை அதிகரிக்கும். ஆனா நாம ஒரு பெரிய வலைக்குள்ள, ஒரு சதி வலைக்குள்ள போய் சிக்கிக்கிறோம். எப்படி? இப்ப சின்ன பிள்ளைங்களா இருந்தா கேம்ஸ் விளையாட, ஷார்ட்ஸு ஏதாவது பார்க்க, அல்லது கார்ட்டூன்ஸ் பார்க்க, இப்படின்னு அவங்களுடைய நேரங்கள் எல்லாம் அதுல வீணாகும். அவங்க ஆரோக்கியமா இருக்கக்கூட அது தடையா இருக்கும். பிள்ளைங்க விளையாடுறாங்க, ஓடுறாங்க, இந்த மாதிரினா உடம்பா ஆரோக்கியமா இருக்கும், உற்சாகம் இருக்கும். ஈவன் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டா கூட இப்படி சண்டை போடக்கூடாதுமான்னு நம்ம சொல்லி கொடுக்க கூட அங்க ஒரு வாய்ப்பு இருக்கு. அங்க ஒரு உபதேசம் செய்ய முடியும், அவங்கள சீர்திருத்த முடியும். ஆனா அவங்க கேம்ஸ் மூலமா அங்க என்னென்ன சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ அதுல அவங்களுடைய மைண்டு, அவங்களுடைய சிந்தனை எல்லாமே கரப்ட் ஆகி எல்லாம் சீர்கெட்டு ஒரு வெறித்தனமும் ஒரு வித கோபமும் ஆக்ரோஷமும் இந்த உலகத்துல இதுதான் உலகம்னு நம்ப வைக்கின்ற ஒரு மகா முட்டாள்தனம் எதுல இருக்குது? போன்ல இருக்கு. சரி, இது எங்க இருந்து சீர்திருத்துறது? பிள்ளைங்களை திருத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்மை திருத்தாத வரைக்கும் அது நடக்காது. நாம சீர்திருந்தாம, நாம கட்டுப்பாடுகளை கொண்டு வராம, நமக்கு நாம கொண்டு வராம நம்முடைய இபாதத்துகள் சீராகாது, நம்முடைய இல்மு தேடக்கூடிய கல்வி சீராகாது, நேரத்துல பரக்கத்து இருக்காது, நம்முடைய தூக்கம் கெடும். எத்தனை பேர் இரவுல மணிக்கணக்கா இந்த போன்ல மூழ்கி இருக்கிறாங்க.
எத்தனை பேர் அவங்களுடைய ஓதுதல் அல்லது மற்ற விஷயங்களுக்காக நாங்க போன் வச்சிருக்கோம்னு நினைக்கிறவங்க அதே சதி வலைக்குள்ள போய் சிக்கி மற்ற எத்தனையோ வீணான எந்த நன்மையும் அளிக்காது. இந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம், அது தெரிஞ்சுக்கலாம், இது தெரிஞ்சுக்கலாம், உலகத்துல என்னென்ன நடக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கலாம், எத்தனை சமையல் விஷயங்கள் ஏதாவது நமக்கு பயனளிக்குதா? நம்ம போன் வழியா பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல ஒரே 1% கூட அல்ல, 0.5% கூட நமக்கு பயனளிக்கிறது. ஒரு குர்ஆனுடைய ஆயத்தை அப்ளை செய்தா நம்முடைய வாழ்க்கையில அமல் செய்தா அது பயன். ஒரு நல்ல விஷயத்தை குடும்பத்தாரோட நல்லதை பகிர்றது, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது, சகோதரிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது, சொந்த பந்தத்தில் நன்மையை பேசுறது, இது பயனளிக்கும். எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டையா இருக்கிறது ஸ்மார்ட் போன்ஸ். அப்போ ஈவன் நம்முடைய இபாதத்துகளுக்கு இடையூறா இருக்குது. இப்ப பாருங்க, நம்ம வந்து ஒரு இல்முடைய மஜ்லிஸ்ல உட்கார்ந்து இருக்கிறோம். இப்ப கொஞ்ச நேரத்துல பாருங்க, யாருக்காவது உங்களுக்கு உங்களுடைய ஸ்மார்ட் போன் வந்து உங்களை சுரண்டும், உங்க ஏதாவது ஒண்ணு உங்களை பண்ணும். ஏன்னு கேட்டா அதுல ஏராளமான விஷயங்கள் உங்களை வந்து அடையறதுக்கு வாய்ப்பா இருக்குது. ஒரு ஜஸ்ட் ஒரு நோட்டிபிகேஷன் உங்களை வந்து என்ன பண்ற, இன்னும் வரலையே நீ, இன்னும் எடுக்கலையே நீ, எங்க இருக்கிற அப்படின்னு கேட்கும். எங்க இருக்கிற, இன்னும் இந்த நேரத்துல நோண்டிக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஸ்மார்ட் போனுடைய அல்கோரிதம் என்ன அப்படின்னா, நீங்க எந்தெந்த நேரத்துல அதிகமா அதை யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அது உங்களுக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கு. நீங்க அதை விட்டு தூரமா இருந்தா கூட ஏதோ ஒரு நோட்டிபிகேஷன் உங்களை தொந்தரவு பண்ணும். அந்த நேரத்துக்கு உடனே நீங்க பார்க்க பார்க்க நோட்டிபிகேஷன் வரும், நீங்க எடுக்கிறீங்க நோட்டிபிகேஷன் வரும். அதையெல்லாம் விட்டு தூரமா இருக்கணும். நம்முடைய இதை சில விஷயங்களை வந்து கட்டுப்பாடை கொண்டு வரணும் அப்படின்னா எவ்வளவு தூரம் நீங்க வந்து அது ஒரு இல்மு தேடக்கூடிய அமல் செய்யணும், மறுமைக்கா தயாராகணும், பிள்ளைகளை சீர்திருத்தணும், நிறைய நன்மைகளை நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரணும், நம்முடைய குடும்பத்திற்குள்ள கொண்டு வரணும்னு நினைச்சோம்னா முடிஞ்ச வரைக்கும் அப்கிரேடுக்கு போகாம லோ கிரேடுக்கு எவ்வளவு தூரம் கீழே வரீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு நன்மை. இருக்கிற லோ கிரேட்ல ரொம்ப லோ கிரேடுனா இதுதான் 800 ரூபா ஃபோன். நான் வீடியோ கிளாஸஸ் வீடியோ எடுக்க அப்லோட் பண்ண ஒரு ஃபோனை வச்சிருக்கேன். இதில் இப்போ நெட் கனெக்ஷன் கூட இல்லாத ஃபோன். இதை வந்து அதுக்கு பிறகு ஒய்ஃபைல அப்லோட் பண்ணி விட்டுருவேன், மோடம் வச்சு அப்லோட் பண்ணுவேன். லேப்டாப்பில் தான் வாட்ஸ்அப்பு வேறு தவிர்க்க முடியாததை இப்படி பார்த்துக்குவேன். அதுக்கு பிறகு நினச்சா எடுத்து பார்க்க, நான் பார்க்குற டைமில் தான் நான் பார்ப்பேன். சில அவசரத்துக்குன்னு வாட்ஸ்அப் பண்ணிட்டு எனக்கு ஃபோன் போடுவாங்க. அது எனக்கு தேவைப்பட்டா அப்படியாங்க, ரொம்ப அவசரமா, ரொம்ப அவசரமா நான் இப்போ பார்த்தாகணுமா, இல்லை நீங்கள் அப்புறமேல் பார்க்கலாம் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணிருக்கவே தேவையில்லையே.
அதான் யதார்த்தம். அப்படின்னா கால் பண்ணி நான் ஒரு டைம், இந்த டைம்ல அப்படியா ஓகே பதில் செல்லு, முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் போகக்கூடாது. ஏன்னா நம்முடைய நேரங்கள் நிறைய வீணாகிறது இதுல தான். நம்ம எங்க இல்மு கத்துக்கிறது, எங்க அமல் செய்யறது? இதுல வரக்கூடிய ஃபித்னாக்கள் வந்து ஒரு காலத்துல வந்து பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது, இந்த பக்கம் வீட்டுல என்ன நடக்குது, பக்கத்து தெருவில் என்ன நடக்குது, ஒரு ஊருக்குள்ள ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னா அந்த விஷயத்தை வந்து அது நம்ம கவனத்துக்கு வந்து அதுல இருக்கிற புரளி, வதந்தி, கீபத், புறம் பேசுதல், அவதூறு பேசுதல், எல்லா அந்த பாவங்களும் ஒரு லிமிட்டுக்குள்ளையாவது இருந்துச்சு. எப்படி? அது பக்கத்து வீட்டு அளவுக்கு அல்லது பக்கத்து தெரு அளவுக்கு. இப்ப இந்த கீபத்தையும் பாவங்களையும் பார்க்கக்கூடாத காட்சிகளையும் கேட்கக்கூடாத விஷயங்களையும் நாம இந்த போன் வழியா உலகம் முழுக்க இருந்து எல்லாத்தையும் நம்ம கவனத்துக்கு கொண்டு வரோம். நம்முடைய மூளை எவ்வளவு தாங்கும், நம்முடைய சிந்தனை எவ்வளவு தாங்கும். அப்போ இந்த அழுத்தத்தை வந்து நாம அதுக்குள்ள போய் நாம சிக்கிக்கிட்டோம்னா அதுக்கு நம்ம அடிமையான பிறகு அதை விட்டு விலக முடியலன்னா அப்ப எவ்வளவு அடிமையா இருப்போம்.